sardar two அந்த படப்பிடிப்புல வந்து சண்டை பயிற்சியாளர் ஒருத்தர் இறந்து போயிட்டார், ஏழுமலை அப்படிங்கிறவர். இதெல்லாம் கொஞ்சம் டெக்னாலஜிஸ்க்கெல்லாம் முன்னாடி சார், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி எவ்வளோ எண்ணற்ற பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க ஸ்டண்ட் யூனியனில். ஆனால் ஸ்டண்ட் யூனியனில் இருக்கிறவங்க மட்டும் ஏன் சார் நோன் பர்சன்ஸாக இருக்கிறது இல்லை?
அவங்களுடைய லைஃபுங்கிறது அன்றாடம் செத்து பிழைக்கிற ஒரு லைஃப். இதில் ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது. சில கேட்டகரி வந்து கூட்டத்தில் நின்று ஆய்வுன்னு கற்றுட்டு ஓடுற கேட்டகரி, சில இது அந்த வித்தைகளை கற்றுக்கிட்டு அதை ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக கொடுக்குறவங்க, இன்னும் சில பேர் ரிஸ்க் எடுக்கிறவங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு தனியாக ஒரு ஊதியம்னு கொடுப்பாங்க. அதை நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மாடியிலேருந்து ஒருத்தர் குதிச்சு கீழே விழுகிறாருன்னா அவருக்கு அதிகபட்சம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க அந்த வேலை செய்யறது. கிட்டத்தட்ட உயிரை பணையம் வைக்கிற ஒரு விஷயம். நம்ம இங்கிலீஷ் படம் பார்க்குறோமாங்கிற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி இவங்களுடைய அந்த உழைப்பு இருக்குல்ல, ஸோ அதற்கான ஊதியம் அவங்களுக்கு கிடைக்குதான்னா பெருசாக இல்லை.
ஆமாம் சார். ஆமாம்.
அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய அதிருப்தியெல்லாம் இருக்குது. இன்றைக்கி ஸ்டண்டோட தரம் வந்து உயர்ந்திருக்கு. ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக இன்றைக்கி ஸ்டன் கிராஃபர்லாம் சூப்பராக வந்துட்டாங்க. சத்யராஜ் சொன்னதை சொல்கிறாங்க, உங்கள் டூப்பு வந்துட்டாரான்னு கேட்கும்போது அவர் டூப்பு இல்லை, நான் தான் டூப்பு, அவர் தான் நிஜம் அப்படின்லாம் அவர் சொன்னது உண்டு.
ம்
ஸோ அந்த அளவுக்கு ஸ்டன் கலைஞர்களை உணர்கிறவர்கள் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. விஜயகாந்தெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கான மரியாதையே வேறையா. சண்டை காட்சிகள்ங்கிறது நீங்கள் பயிற்சி பெற்றவர்கள் பண்ணுறது வேற, ஒரு ஹீரோ பண்ணுறது வேற.
ம்
ஏன்னா அவர்கள் பயிற்சி பெற்ற கலைஞர்கள், இவங்களுக்கு பயிற்சி கிடையாது.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
வெகு நாட்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம ரெண்டு பேருமே மீட் பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இந்தியன் டூவை பற்றி கண்டிப்பாக பேசவே மாட்டேன் சார். அந்த அதான் கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டரை விட்டு வெளில வரும்போது போட்ட ஒரு வணக்கம், அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு நீங்கள் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்தியன் டூ பேசுறதுக்கு முன்னாடி பேசவே மாட்டேன். இந்த இன்டர்வியூ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்டண்ட் யூனியன் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இப்போ அண்மையில் sardar two அந்த படப்பிடிப்புல வந்து ஒரு ஸ்டண்ட், அதாவது சண்டை பயிற்சியாளர் ஒருத்தர் இறந்து போயிட்டார், ஏழுமலை அப்படிங்கிறவர். இன்றைய சமூக வலைதளங்கள்லாம் அதிக அளவு நம்ம பயன்படுத்துறதுனால இப்படி சண்டை பயிற்சியாளர் ஒருத்தர் வந்து இருபது அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்து உயிரிழந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறோம். நிறைய ஆர்ஐபி போஸ்ட் போடுறோம். இதெல்லாம் கொஞ்சம் டெக்னாலஜிஸ்க்கெலாம் முன்னாடி சார், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி எவ்வளோ எண்ணற்ற பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க ஸ்டண்ட் யூனியனில். இப்போ ஒரு கேமராமேன் வந்து உயிரிழந்துட்டாருன்னா உடனே நம்ம போடுறோம், பிசி ஸ்ரீராம், இது மாதிரி அவர் உயிரோடு இருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் நம்ம நோன் பர்சன்ஸாக இருக்காங்க, எடிட்டர்ஸ் நோன் பர்சன்ஸாக இருக்காங்க. ஆனால் ஸ்டண்ட் யூனியனில் இருக்கிறவங்க மட்டும் ஏன் சார் நோன் பர்சன்ஸாக இருக்கிறது இல்லை?
இல்லை, ஸ்டன் டைரக்டர்ஸ் பேர் நிச்சயமாக தெரியும்.
ம்
கனல் கண்ணன், அனல் அரசு, ஸ்டன் சிவா, அதுமாதிரி அவங்க பேரெல்லாம் தெரியும். பட் அவங்களுக்கு கீழே பணியாற்றுகிற இந்த படத்தில் நிறைய படங்களை நம்ம பார்ப்போம், முகம் தெரியும், ஆள் பேர் தெரியாது.
ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
பட்டு அதுதான் இப்போ அவங்களுடைய லைஃபுங்கிறது அன்றாடம் செத்து பிழைக்கிற ஒரு லைஃபு. இதில் ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது. சில கேட்டகரி வந்து கூட்டத்தில் நின்று ஆய்வுன்னு கற்றுட்டு ஓடுற கேட்டகரி, சில இது அந்த வித்தைகளை கற்றுக்கிட்டு அதை ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக கொடுக்குறவங்க, இன்னும் சில பேர் ரிஸ்க் எடுக்கிறவங்க.
ம்.
அவங்கெல்லாம் பார்த்தா தான் மாடியிலேருந்து ஒரு மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுறது, அப்புறம் அந்த நெருப்புக்குள்ளே பூந்து வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை பண்ணுவாங்க. அதை விரும்பி பண்ணுறவங்களும் ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தரப்படுகிற இந்த எக்ஸ்ட்ரா சம்பளம் இருக்குல்ல, இப்போ இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு தனியாக ஒரு ஊதியம்னு கொடுப்பாங்க.
ஆமாம் சார். ம்.
அதை நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அது கே கேட்டோம்னா நமக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கும், இதுக்காக இவர் இவ்வளோ பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மாடியிலேருந்து ஒருத்தர் குதிச்சு கீழே விழுறாருன்னா அவருக்கு அதிகபட்சம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க. அந்த வேலை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட உயிரை பணையம் வைக்கிற ஒரு விஷயம் அது. ஆனால் அப்படி தான் நீண்ட காலமாக இங்கே போயிட்டுருக்கு. பொதுவாகவே இன்றைக்கி ஸ்டண்ட்டோட தரம் வந்து உயர்ந்திருக்கு. இப்போ நீங்கள் ஹாலிவுட் படங்களுக்கு இணையாக இன்றைக்கி ஸ்டன் கிராஃபர்லாம் சூப்பராக வந்துட்டாங்க.
ஆமாம் சார்.
கொரியோகிராஃபர்லாம் அன்பறிவுலாம் பார்த்தீங்கன்னா திலீப் சுப்பராயன்லாம் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது. இது இது நம்ம இங்கிலீஷ் படம் பார்க்குறோமாங்கிற அளவுக்கு அவங்க பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு பின்னாடி உங்களுடைய அந்த உழைப்பு இருக்குல்ல, ஸோ அதற்கான ஊதியம் அவங்களுக்கு கிடைக்குதான்னா பெருசாக இல்லை.
ஆமாம் சார்.
இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய அதிருப்தியெல்லாம் இருக்குது.
ம்.
உங்கள் எல்லா சம்பளத்தையும் போய் ஹீரோ கையில் கொடுத்துட்றீங்க, நூறு கோடி இரநூறு கோடி அங்கே கொடுத்துட்றீங்க, நாங்கள் ஒரு பட்ஜெட் கொடுத்தா மட்டும் இதை இங்கே குறைங்க அங்கே குறைங்கன்னு சொல்கிறீங்க, அது மட்டும் என்ன நியாயங்கிற கேள்வி எல்லா சினிமா கம்பெனிகள்லையும் இருக்குது. இவங்க இவங்களோட அந்த ஆர்கியூமெண்ட் நடக்கும்போதெல்லாம் அவங்க இது இந்த கேள்வியை மறக்காமல் வைக்கிறாங்க. அங்கே ஒரு நூறு கோடி கொடுக்குறீங்களாங்க, நாங்கள் உயிரை பணைய வச்சு ஒன்று பண்ணுறோமே, எங்களுக்கே அவங்கள கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. பட் இதெல்லாம் மாறணும்.
அவங்களோட கேள்வி நியாயம் தானே சார் ஒரு பக்கம்.
கட்டாயமாக நியாயம்தான். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து ஒரு ஹீரோவை வியக்கிறோம், பர்றா எத்தனை பேரை பறந்து பறந்து அடிக்கிறாருன்னு.
ம்.
ஆனால் முகம்தான் வருது, பாக்கி எல்லாமே அந்த ஒரு முறை சத்யராஜ் சொன்னதை சொல்லுவாங்க, உங்கள் டூப்பு வந்துட்டாரான்னு கேட்கும்போது அவர் டூப்பு இல்லை, நான் தான் டூப்பு, அவர் தான் நிஜம் அப்படின்லாம் அவர் சொன்னது உண்டு.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஸ்டன் கலைஞர்களை உணர்கிறவர்கள் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக சார்.
விஜயகாந்தெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கான மரியாதையே வேறையாக இருந்துச்சு.
ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி வந்து சாப்பாட்லேயே கொஞ்சம் வெரைட்டி இருக்கும். இப்போ வந்து பெரிய நடிகர்கள்னால் அவங்களுக்கு வந்து நான்வெஜ் ஒரு ரெண்டு ஐட்டம் ஜாஸ்தி இருக்கும்.
சரி.
கொஞ்சம் இந்த கூட்டத்தில் நிற்கிறவங்கன்னா அவங்களுக்கு நான்வெஜ்ஜே இருக்காது.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸ்டன் கலைஞர்களுக்கு ஒரு அன்லிமிட்டடாக கொடுங்க, அவங்க என்ன நான்வெஜ் சாப்பிட்டாலும் கொடுங்க, அவங்களுக்கு கணக்கே பார்க்காதீங்க அப்படின்லாம் சொன்ன ஒரு விஜயகாந்த். பட் பல கம்பெனிகள்லாம் அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க ஃபைட் காட்சிகள் வந்தால் கூட அவங்க தனியாக மெனு கொடுப்பாங்க. ஏன்னா ஃபைட்டர்ஸ்க்கு நீங்கள் இவ்வளோ கொடுக்கணும், ஃபுட்டில் வந்து என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கே ரொம்ப அழுத்துக்கிட்டு இதில் கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு பேசுகிற நிறுவனங்கள்லாம் உண்டு.
ம். இருக்கு.
ஆனால் விஜயகாந்தை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கெல்லாம் அன்லிமிட்டட், என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்க, நோ ஆர்குமெண்ட் அப்படிங்கிற இடத்துல அவர் இருந்தார். ஸோ அதனால் சில பேர் தான் அவங்கள உணர்றாங்க, சில பேருக்கு இன்னமும் அவர்களை உணராமல் தான் இருக்காங்க.
நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் சார். என்ன அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களோட மறைவு கூட சண்டை பயிற்சியாளர் வர்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஒரு டீமே வந்தாங்க, ஸ்டண்ட் யூனியன் டீமே வந்தாங்க.
ம்
ஸ்டண்ட் யூனியன் டீமில் இருக்கிறவங்க அதிகமான நேர்காணல்லையும் சரி, நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் சொன்ன ஒரு பேர் நம்ம இதுவரையும் பார்த்தோன்னா அஜித் அவர்களோட பேரை சொல்லியிருப்பாங்க. அதிகமாக வந்து டூப் போட விட மாட்டார், ஆனால் அதுக்கான காசு எங்ககிட்ட கொடுத்துருவாரு. ஆரம்பம் படம் அந்த ஷூட் கார் விட்டு இன்னொரு கார் ஜம்ப் பண்ணுற ஒரு சீக்வன்ஸ்ல கூட டூப் வேணான்னு சொன்னார், பட் ஈக்குவல்கான சேலரி கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஸோ அஜித் குமார் எந்த அளவு வந்து ச சண்டை பயிற்சியாளருக்கு உதவுறாரு, வேற எந்தெந்த உத நடிகர்கள்லாம் உதவாமல் இருக்காங்கன்ற மாதிரி கருத்து இருக்குது சார் இப்போ?
இல்லை, நீங்கள் அந்த மாதிரி டூப்பு வேண்டாம் நானே பண்ணுவேங்கிறது பெரிய தவறு. அதை வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்த் வந்து பல யங் நடிகர்கள் அவரை பார்க்க போகும்போது, இந்த புதுசாக அறிமுகமான ஹீரோக்கள்லாம் அவரை பார்க்க போனாங்கன்னா அவர் பண்ணுற முதல் அட்வைஸு, ஃபைட் சீனில் நீ ஏன் ரிஸ்க் எடுக்காத, அதுக்குன்னு டூப் இருந்தாங்கன்னா அவங்கள பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
பல பெரிய ஹீரோக்கள் இந்த வளரும் கலைஞர்கள்ட்ட ஹீரோக்கள்கிட்ட சொல்கிற முதல் அட்வைஸே இதுதான், ரிஸ்க் எடுக்காத சண்டை காட்சியில் அப்படின்னு. ஏன்னா இங்கே என்னுயிர் தோழன் பாபு வந்து இதே மாதிரி ஒரு சண்டை காட்சியில் ரிஸ்க் எடுத்து பல வருஷமாக கோமாவில் இருந்தார். இறந்துட்டாரான்னு எனக்கு தெரியல,
சரி சார்.
கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை.
Okay sir.
பட்டு பல வருடங்களாக அது வந்து வேகமாக வளர வேண்டிய ஒரு ஹீரோ நானே இந்த ஃபைட்டு பண்ணுறேன்னு சொல்லி மாடியிலேருந்து கீழே விழுந்து முதுகெலும்பு உடஞ்சி அவ்வளோதான், கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார்.
ம்.
கழுத்துக்கு கீழே அவருக்கு வேலையே செய்யாது.
ம்.
பல பேர் அதை உதாரணமாக சொல்லுவாங்க, பாபுவை பாருங்கள், பாபுவை பாருங்கள், பண்ணாதீங்க அப்படின்ட்டு. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ இதுவும் உயிர் அதுவும் உயிர், இந்த உயிர் மட்டும் துச்சமானலாம் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவர்கள் பயிற்சி பெற்ற கலைஞர்கள், இவங்களுக்கு பயிற்சி கிடையாது. இப்போ அவங்க மூணு மாடியிலேருந்து குதிக்கணும்னா அதற்கான பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்தவங்க. அந்த மேலேருந்து பார்த்தாலே அவங்களுக்கு பயம் இருக்காது.
ம்.
இது எப்படி சரியாக பண்ணணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர ஐயோ இங்கேருந்து குதிக்கிறோமேங்கிற பயம் இருக்காது. ஆனால் ஒரு ஹீரோன்னா அந்த பயம் இருக்கும். அப்போ அஜித் இதை பண்ணுறாருங்கிறதே தப்பு. அவர் வந்து பைக் ஓட்டுற காட்சி, கார் ஓட்டுற காட்சிகள் எல்லாம் அவர் டூப் போடாமல் பண்ணுறாரு.
ம்.
அதே நேரத்தில் நான் வந்து ஒரு பல்ட்டி அடிப்பேன், கீழே விழுவேன் அப்படின்னா ஒரு தடவை அது மாதிரி ஆச்சு.
ஆமாம் சார்.
என்னோடய ஃப்ரெண்டு நந்தா பெரியசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து மகான்னு ஒரு படம் அஜித்தை வச்சு எடுத்தார்.
ம். சரி.
நிக்காட் சக்கரவர்த்தி தான் தயாரிப்பாளர். அந்த படம் ஸ்டார்ட் ஆகி முதல் நாள் ஷூட்டிங்கே ஃபைட்டு தான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பெட்டெல்லாம் போட்டாங்க. அஜித் வந்து ஃபைட் பண்ணி விழணும், அந்த பெட்டில் விழணும். ஆனால் அவர் தள்ளி போய் விழுந்துட்டார். விழுந்து காலில் சரியான ஃப்ராக்சரு, போய் படுத்தவர் தான். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூணு மாதம் ஷூட்டிங் இல்லை. மூணு மாதத்தில் எல்லாமே மாறிடுச்சு, சுச்சுவேஷனே மாறி இவர் அந்த படமே கடைசி வரைக்கும் அஜித்தை பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த ஒரு சண்டை காட்சி, அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு காதல் காட்சியை ஆரம்பித்து ஒரு சாங் டூயட்னு ஆரம்பிச்சிருந்தா அந்த படம் வந்திருக்கும், ஒரு பெரிய டைரக்டராக வந்திருப்பார், நிலைமையே வேறு.
இன்னைக்கு அவரோட நிலைமையே வேற.
ஸோ அது மாதிரி சண்டை காட்சிகள்ங்கிறது நீங்கள் அது பயிற்சி பெற்றவர்கள் பண்ணுறது வேற, ஒரு ஹீரோ பண்ணுறது வேற.
ம்.
அதனால் அஜித் பண்ணுறதை பெருமையெல்லாம் நம்ம பேசக்கூடாது.
சரி சார். அந்த ஒரு வரிசையில் சார், அந்த ஸ்டண்ட் யூனியன்ல இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு சொல்லி யார் சார் இருக்கா நம்ம இண்டஸ்ட்ரியில?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கார், அஜித்தும்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு எல்லாருமே ஒரு பெரிய மரியாதை கொடுப்பாங்க. எல்லா ஹீரோக்களும் நீங்கள் சினிமாவில் பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு அவ்வளோ இருக்கும். இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குது, அஜித்துக்கு எவ்வளோ இருக்குது.
கண்டிப்பாக.
ஆனால் ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த படப்பிடிப்பு தளத்தை விட்டு வெளியில் போவாங்க.
ம்.
ஒரு பாடல் காட்சி நடக்குது அப்படின்னா அந்த மாஸ்டர் அந்த சாங்கை ஆரம்பிக்க முன்னாடி அவர் காலை தொட்டு கும்பிடுவாங்க, குரு வணக்கம்.
இந்த குரு வணக்கம் சொல்லுவாங்க சார்.
அதே மாதிரி அவங்க செட்டை விட்டு வெளியில் போகும்போது அதே மாஸ்டர் காலில் விழுந்துட்டு தான் போவாங்க. அதே மாதிரி ஸ்டண்ட் இயக்குனர், சண்டை இயக்குனர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் ஃபைட்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி போகும்போது அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் போவாங்க. இது ரெண்டும் இந்த ரெண்டு பேருக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது.
ம்.
அதனால் அந்த பெருமைக்குரிய ஒரு இடத்துல தான் வச்சுருக்காங்க. பெருமைங்கிறது வெறும் வார்த்தைகளாகவோ செயல்களாகவோ இருக்கக்கூடாது, பணமாக இருக்கணும். அது இருக்காங்கிறது தான்.
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பல இன்டர்வியூவில் நம்ம பேசும்போது சார், ப்ரொடியூசர் கவுன்சில் பற்றி பேசியிருக்கோம். இன்றைக்கி அவங்க ஸ்ட்ராங்கான நிறைய முடிவுகள் எடுக்கும்போது இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் ப்ரொடியூசர் கவுன்சில், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆக்டரோட கம் நடிகர் சங்கம் பற்றி பேசியிருக்கோம். ஆனால் இதுவரையும் சினிமா நடிகர் சண்டை பயிற்சியாளர்கள் சங்கத்தை பற்றி நம்ம பேசினது இல்லை சார். ஏன்னா அவங்க ஒரு யூனியனில் வந்து ஒரு நட்சத்திர கலை விழான்னு ஒரு தடவை நடத்துனாங்க. அதாவது ஸ்டண்ட் ஆக்டர்ஸோட யூனியன். அதில் தான் விவேக் கூட வந்து பேசியிருப்பார். தலை அஜித்னு சொன்னோன்னே எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரையும் அவங்க பண்ண ஒரே ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான். இதுவரையும் அவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமை இல்லையா? அது ஒற்றுமை இல்லாமல் என்ன சார் உள்ள என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் இருக்குது சார் அங்கே?
ஏன்னா அந்த சங்கத்துக்குள்ளே எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குன்னா நமக்கு தெரியாது. ஏன்னா அதை பற்றி நான் இது வரைக்கும் யோசிச்சது கூட கிடையாது.
ம். சரி சார்.
நீங்கள் சொன்னதுனால நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
பட் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஃபைட்டர்ஸ் இல்லையா, சாதாரண மனிதர்களுக்குள்ளேயே அவ்வளவு கோபமும் வெறியும் இருக்கும் பொழுது அவங்க தினந்தோறும் அதுதான் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அவங்களுக்குள்ளே வந்து அந்த நிச்சயமாக அந்த போட்டி உணர்வுலாம் இருக்கும். அது சங்கத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல.
ம்.
அது நான் நிஜமாக பிளாங்காக இருக்கேன்.
ஏன்னா நான் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் இன்டர்வியூ எடுத்த வரையும் சார், நான் நினச்சேன் ரொம்ப நாளாக வெறும் சண்டை காட்சி அடிச்சுக்கிறது மட்டும் தான் ஒரு ஸ்டண்ட் யூனியனோட வேலை அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் வர பைக் ஆக்சிடென்ட்டு, சின்ன சின்ன ஒரு எமோஷன் சீக்வன்ஸ், அதிகமான எமோஷனில் மாற்றி ஏதாவது உடைக்கிற சீக்வன்ஸ் கூட வந்து ஸ்டண்ட்டில் தான் வரும். ஒரு ஹீரோ ஒரு கண்ணாடியை உடைக்கிற மாதிரி இருக்கும்போது வந்து அந்த ஃபேஸ் காட்டாம பாடியை காமிச்சா அதில் கூட ஒரு டூப் தான் நடிப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார். இது மாதிரி ஓவரால் வயலன்ஸுக்குனே வந்து ஒரு ஸ்டண்ட் யூனியனை இங்கே யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார்.
இல்லை, அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணும்ல.
ஆமாம் சார்.
ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கும். படப்பிடிப்பில் ஒரு ஆணி அடிக்கிற காட்சி இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஆணி அடிக்கிற தேவை, காட்சியை விட்டுருங்க, ஒரு தேவை இருக்குது, நம்மளா எடுத்து அடிச்சுக்க முடியாது.
ம் ம் சரி.
அதுக்கு ஆர்ட் டைரக்டர் யூனியன்லேருந்து அப்ஜெக்ஷன் வரும், நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
நம்மளா ஒரு ஆணி எடுத்து அடித்தோம்னா அதிகபட்சம் ஐம்பது ரூபா கூட ஆகாது. ஆனால் அவங்கள நீங்கள் வர வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா பேட்டா, சம்பளம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான்னு போய் ஒரு ஆணி அடிக்கிறதுக்கே நீங்கள் ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணணும். இது மாதிரி வந்து நடிகர் ஸ்டண்ட் யூனு யூனியனுக்கும் இருக்குது. இப்போ நீங்களாக வந்து ஒரு ரிஸ்க்கான காட்சி பண்ணக்கூடாது, அதுக்கு எங்களை வச்சு தான் பண்ணணும் அப்படின்லாம் இருக்குது. படத்தை பார்த்துட்டு இது எப்படி அவங்களா பண்ணுது, நாங்கள் போய் கேட்போம் அப்படின்னு யூனியனில் புகார் கொடுத்து கேள்வியெல்லாம் வந்திருக்கிறது உண்டு. எல்லா யூனியனுக்கும் இந்த இது இருக்குது.
ம்.
இப்போது ஒன்றும் இல்லை, கார் நம்ம ஒரு நல்ல கார் வச்சுருக்கோம், நம்ம ஓட்டிகிட்டு வந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஒரு ப்ரொடியூசராக இருப்பார், ஒரு டைரக்டராக இருப்பார், அவரே ஓட்டிகிட்டு வந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் ஒரு டிரைவர் வச்சுருந்தாருன்னா அவர் யூனியனுக்குள்ளே வரணும், அல்லது யூனியனுக்கு அதுக்கான காசை கொடுக்கணும், இல்லைன்னா எங்கள் டிரைவரை வச்சுக்கோங்கம்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இங்கே இருக்குது, எல்லா சங்கத்துக்கும் இருக்குது. பட் வேறு வழி இல்லை, அது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம். அதை விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு வேறு வேறு யாராவது உள்ளே வருவாங்க, நாம் சும்மா உட்காந்துருக்கணுங்கிற ஒரு அச்ச உணர்வு அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும்.
ம்.
அது நம்ம தப்புன்னு சொல்கிறதா இல்லைன்னு சொல்கிறதான்னு தெரியல, அது ப்ரொடியூசருடைய வழி அது.
சரிங்க சார். அவங்களோட நியூட்ரல் பாயிண்ட்லேருந்து இப்போ வந்து இந்த ஸ்டண்ட்லேருந்து அப்படியே இது நடந்த sardar டூக்கு வரணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
என்ன அப்படின்னா பார்ட் டூ அப்படிங்கும்போதே வரும் பதப்பதைக்குது சார். அதுவும் தமிழில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பதப்பதைக்குது.
ம்.
பார்ட் டூ மட்டும் தமிழ் சினிமா ரொம்ப சுதப்புறதுக்கான காரணங்கள் இல்லை சார். வெற்றி படங்கள் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சிங்கம் டூ, அப்புறம் விக்ரம் டூ, கமல் நடித்த விக்ரம் டூ, இது மாதிரியான விடுதலை டூ வரப்போகுது.
விடுதலை டூ வரப்போகுது, நல்லாயிருக்கும்.
ஒரு சில படங்களை மட்டுமே வந்து வெற்றி படமாக பார்க்குறோம். ஆனால் அதிக அளவில் சந்திரமுகி டூ, சந்த அப்புறம் சண்டைக்கோழி டூ, இது மாதிரியான படங்கள்லாம் தோல்வி படங்களாக மாறினதுக்கான காரணங்கள் என்ன சார்?
ம்.
அதாவது கரெக்டான லீடு இல்லையா? இப்போ பாகுபலி, கேஜிஎஃப் போன்ற படங்கள்லாம் பார்ட் டூ வரும்போது அது வந்து பார்ட் ஒன்னோட அதிக சக்ஸஸ் ஆகுது. இப்போ எந்த இடத்துல சார் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம்?
ஆமாம். இல்லை, நீங்கள் அந்த மெனக்கடல் தான். இப்போ ஃபஸ்ட் பார்ட் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம். ஆமாம்,
அப்போ முதல் பகுதிக்கு நாம் எந்த அளவுக்கு உழைச்சோமோ, எந்த அளவுக்கு சிந்திச்சோமோ, எந்த அளவுக்கு அந்த ஸ்க்ரீன் பிளேக்காக காத்திருந்தோமோ, அது ரெண்டாவது பார்ட்டுக்கும் வேணும்ல.
கண்டிப்பாக சார்.
இப்போ அது மேலோட்டமாக அதை வந்து இவங்க டீல் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ இந்தியன் டூவை பொறுத்தளவுக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அந்த படம் எடுத்து.
ம்.
எப்போவுமே பழைய படம் நீங்கள் தியேட்டருக்கு வரும்போது அது என்ன தான் நீங்கள் கருத்து சொன்னாலும் எடுபடவே எடுப்பாது. ஒரு படம் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ளே திரைக்கு வந்துடணும், யார் படமாக இருந்தாலும். அஞ்சு வருஷம் இழுத்துதுன்னா அதை வந்து நீங்கள் பழைய துணி கணக்கில் தான் போடுவாங்க. இது சங்கர், கமல், லைக்கா, அனிருத் அப்படி இப்படிங்கும்போது ஒரு புதுசாக நம்ம எதிர்பார்த்தது நம்முடைய தவறு. அது அந்த காலகட்டங்கள்லாம் இருக்குது, ரசனைகள்லாம் மாறி போச்சு. ஸோ அதனால் வந்த பிரச்சனை. பட் எல்லா படங்களுமே இந்த பார்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பார்ட் ஒன்றை வச்சு இது பிஸ்னஸை தான் பார்க்குறாங்க.
ம் ம் ம்.
ஒரு படம் தியேட்டருக்கு வந்து மக்களை கவரணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ பெரிய ஹிட் அடிக்கணுங்கிற எண்ணத்தை எல்லாம் தாண்டி இப்போ இந்த பேரை போட்டோம்னா இந்த நிறுவனம் இவ்வளோ வாங்குதா, ஓடிடி இப்போ இந்தியன் டூன்னா ஓடிடியில் இவ்வளோ போயிடும், சேட்டலைட்டில் இவ்வளோ போயிடும். அப்போ புதுசாக ஒரு பேர் வச்சிங்கன்னா அது அவ்வளோ போகுமாங்கிறதுலாம் இங்கே கேள்வியாக இருக்குது. இப்போ அரண்மனை ஃபோர்னு ஏன் எடுக்கிறாரு?
ஆமாம் சார்.
அரண்மனை ஒன்றுக்கும் ஃபோருக்கும் சம்மந்தம் இருக்கா?
இல்லை.
ஆக்ட்ரஸ்லேருந்தே ஆக்டி ஆர்டிஸ்ட்லேருந்தே சம்பளம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் ஏன் அந்த பேரை வைக்கிறாங்கன்னா அந்த பேருக்காக ஒரு பிஸ்னஸ் இங்கே இருக்குது.
அப்போ இந்த பிஸ்னஸை அங்கங்கே பண்ணி நம்ம கணக்கை நேர் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் ஓடினாலும் சரி ஓடலனாலும் சரிங்கிற முன்முடிவோடு தான் வர்றாங்க இங்கே.
ம்.
அப்போ எப்படி படம் நல்லா வரும்?
இப்போ சார் ஹாலிவுட்ல அதுக்கப்புறம் வேற லாங்குவேஜ்ல நம்ம பார்க்கும்போது ஒரு படத்தை முடிக்கும் போதே அந்த கதையே வந்து ரெண்டு பார்ட்டுக்குள்ளதாக தான் இருக்கும். அந்த படத்தோட எண்ட்லேயே பார்ட் டூக்கான லீட் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு படத்தை வந்து ஒரு பார்ட்டாக எடுத்து முடிச்சுட்டு அது ஓவரால் ஹிட் ஆனோடனே அதை வச்சு எதுக்கு இன்னொரு பார்ட் எடுக்க வேணாமோங்கிற மைண்ட் செட் இருக்கா சார்?
இல்லைங்க, அது என்னென்னா இப்போ சில நேரம் எக்ஸஸ் ஆனதை போட்டு ரெண்டாவது பார்ட்டாக கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
சில நேரம் இந்த படம் நல்லா ஓடும்னு நினச்சி பார்ட் டூ லீடெல்லாம் கொடுக்குறாங்க.
<laughs> கொடுக்குறாங்க. Okay
பல உப்மா படங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ட் டூ லீடு இருக்கும்.
okay sir.
இந்த படத்துக்கெல்லாம் ஏன்டா லீடு கொடுக்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஆத்திரம் வரும்.
<laughs>
அப்போ இந்த பார்ட் டூங்கிறது இவங்க தொடர்ந்து வியாபாரமாக தான் பார்க்குறாங்க. இந்த மக்களை என்டர்டெயின் பண்ணணும், இதே சந்தோஷத்தை பரவசத்தை அவனுக்கு அடுத்த இது கடத்திட்டு போகணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது.
Okay okay sir. ம். கிடையாது.
இந்த படம் ஓடிடுச்சுன்னா பார்ட் டூ வச்சு நல்லா சம்பாரிச்சிடலாங்கிற நோக்கத்தோட போடுறதுனால தான் பல பிரச்சனைகள்.
இதோட கண்டினியூட்டியாக நான் எதை கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ வந்து ஒரு படம் ஹிட் ஆனால் எப்படி டைரக்டர்லேருந்து எல்லாமே அவங்க வந்து ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுவாங்க. இந்த படம் வந்து டேரக்டர்னால தான் ஒன்றுச்சு, இந்த படம் வந்து மியூசிக் டைரக்டர்னால தான் ஒன்றுச்சு, இது வந்து ஹீரோவால் ஒன்றுச்சு, இது ஃபைட்டுக்காக ஒன்றுச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபருக்காக வந்து இவ்வளோ பேர் வந்து கிரெடிட்ஸை பங்கு போட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த படம் தோல்வி அடைஞ்சிட்டா உடனே டைரக்டர் மேலே ஒரு துண்டை தூக்கி போட்டுறாங்க சார். இதில் நான் ஒரு மூணு பேர் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்மையில் ஒரு பத்திரிகையாளரோட ஒரு ட்வீட் பார்த்தேன். ஏன்னா வந்து கடைசியாக வந்தது, கடைசி ஒன் இயரில் வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து லால் சலாம் படம். அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் அவங்களோட பொண்ணு ஐஸ்வர்யா பேசினாங்க, என்னோட படம் உங்கள் லிஸ்ட்டில் வரும், இந்த படம் ஆஹா ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு. ஆனால் படம் கலவையான விமர்சனம் வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹார்ட் டிஸ்க்கு காணாமல் போச்சு அப்படின்னாங்க. அடுத்து லியோ படம் சார், பயங்கரமான எதிர்பார்ப்பு வந்தது, மிக்ஸ்டு ரிவ்யூஸ். லோகேஷ் கனகராஜ் சொன்னார், மன்சூர் அலிகான் அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல தானே சொன்னார், அவர் உண்மையை சொல்லியிருக்கலாம் பொய்யும் சொல்லியிருக்கலாம்னு சொல்லி அடுத்து மன்சூர் அலிகானை வச்சு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம கமல் சார் இந்தியன் டூவோட ஆடியோ லான்ச் ஸ்டேஜில் சொல்வார், இந்த பார்ட் டூ நான் ஒத்துக்கிட்டதே பார்ட் த்ரீக்காக தான் அப்படின்னு. ஸோ எல்லாரும் எதுக்கு ஒரு சேஃபை வந்து ஒரு விஷயத்தில் விரும்புகிறாங்க? தோல்வினா அதை ஒத்துக்க வேண்டியதானே, ஆமாம் இதில் தவறுன்னு ஒத்துக்க வேண்டியதானே ஒரு கேள்வி வைக்கிறாங்களா சார்?
இல்லை, அந்த மனசு இருந்தால் இவ்வளோ பிரச்சனையே கிடையாதுங்க.
ம்
ஆனால் எப்போவுமே தோல்விக்கு இயக்குனரை தான் நம்ம காரணம் சொல்லணும்.
ம்
ஏன்னா இப்போ தயாரிப்பு நிறுவனம் சரியாக இருக்கிற பட்சத்தில் இப்போ கேட்குறதெல்லாம் ஒரு தயாரிப்பு நிறுவனம் கொடுத்துருச்சுன்னா அந்த படத்தை சொதப்புனா டைரக்டர் மேலே தான் நம்ம குறை சொல்லணும். சில நேரங்களில் டைரக்டர் கேட்குறத கொடுக்காம ஒரு சில நிறுவனங்கள் இருக்கும்.
ம்
அப்போ எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறத வச்சு ரெடி பண்ணுவார்ல, அந்த படம் தோல்வி அடைஞ்சால் டைரக்டர் பொறுப்பாக முடியாதுல்ல.
கண்டிப்பாக சார்.
ஆனால் நம்ம டைரக்டர் தான் குறை சொல்லுவோம். ஆக மொத்தம் இந்த கேப்டன் ஆஃப் the ஷிப்புங்கிறது நீண்ட காலமாக டைரக்டர் தான், எல்லா பழியையும் அவர் தான் எடுத்துக்கணும்.
ம். ship
ஆனால் சில நேரங்களில் இப்போ கமல் மாதிரி புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்தியன் டூ நாளைக்கு இந்த கதிக்கு ஆளாகும்னு தெரிஞ்சுதான் இந்தியன் த்ரீக்காக நான் இதில் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு.
<laughs> ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு.
ஆனால் உள்ளபடியாக அவர் படம் பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த இந்தியன் டூ இந்தியன் த்ரீயும் ஒரு படமாக கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் இந்தியன் த்ரீ மேலே அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகியிருக்காரு அவர்.
ம்.
அதன் காரணமாக தான் அவர் சொல்கிறது. பட்டு ஆளாளுக்கு அவங்கவுங்க சேஃப்டியை பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா சார் தமிழ் சினிமா நம்மளுக்கே தெரியும் சார், ஆறு மாசமா பேசிகிட்டு இருக்கோம், இந்தா வந்துடும் அந்தா வந்துடும், சம்மந்தம் இல்லாமல் அரண்மனை ஃபோர் வந்து ஒரு பக்கம் பந்தயம் அடிச்சுட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.